ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். தயிர் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் அதுக்கு கொஞ்சம் மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். வறுக்கும் போது தயவுசெய்து எண்ணெய் ஊற்றிடாதீங்க. அதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கேற்ப வந்து பச்சை மிளகா வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறோங்க. ஏன்னா எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த தயிர் வந்து ஒரு மாதிரி ஆயிடும். தயவுசெய்து எண்ணெய் விடாதீங்க. இப்போ நம்ம இதை வந்து வறுத்து வச்ச அந்த நம்ம ஐட்டத்தை நம்ம தயிரோடு சேர்த்து கலந்துக்க போகிறோம். அது கூடவே நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி வந்து குழந்தைங்களுக்கு வந்து அது மேலே வந்து புதினா சாரி கொத்தமல்லி வந்து தூவி விட்டிங்க அப்படின்னா சூப்பரான தயிர் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து எந்த வித உங்களுக்கு சளி பிடிக்காது, இருமல் வராது, காய்ச்சல் வராது. இது உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான். நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப.